இந்து சமய அறநிலையத்துறை வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி பார்க்குறதுக்கு நாம் ஹெச்ஆர்சி வெப்சைட்டில் வந்து என்ட்ரு பண்ணணும். அந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஹெச்ஆர்சி வெப்சைட்டில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே கீழே ரெட் கலரில் நோட்டிஃபிகேஷன் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில் வேலைவாய்ப்பு அறிவிப்புன்னு இருக்கிற அனௌன்ஸ்மெண்ட்டில் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே தான் இந்து சமய அறநிலையத்துறை வேலைவாய்ப்பு வந்திருக்கு. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவிலில் காலியாக உள்ள பணிகளுக்கு வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓட்டுநர் பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு காலி பணியிடம் இருக்குது. அதே மாதிரி இந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதே மாதிரி டிரைவிங் லைசன்ஸு கண்டிப்பாக வச்சுருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வயசு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் நாலாம் தேதி ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணணும். ஃபில் பண்ண அப்ளிகேஷன் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா உதவி ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில், திருச்செங்கோடு நகர் மற்றும் வட்டம், நாமக்கல் மாவட்டம் என்கிற அட்ரஸுக்கு வந்து அனுப்பி வைங்க. தகுதியானவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட்லேயே எல்லா டீட்டெயில்ஸும் கிளியராக இருக்குது. தகுதியானவங்க அப்ளை பண்ணிக்கோங்க.